வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆண்டனி. நம்ம Digital Tamil TV சேனலில் நாமும் நம்ம குடும்பமும் பாதுகாப்பாக வாழ எத்தகைய இன்சூரன்ஸ் கம்பெனியை தேர்வு செய்யலாம், அதை பற்றி பேசலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 2025இல் இந்தியாவில் இருக்கிற மிக சிறந்த 10 health இன்சூரன்ஸ் கம்பெனி பற்றி பார்க்கலாம். நமக்கு அல்லது நம்முடைய குடும்பத்திற்கோ எதிர்பாராத உடல்நிலை சரியில்லாத போது ஹாஸ்பிட்டலுக்கு போக நேர்ந்தால் நமக்கு ஹாஸ்பிட்டல் பில்லை பார்த்து ஷாக் ஆகக்கூடாது. நம்மக்கிட்ட ஒரு நல்ல health இன்சூரன்ஸ் இருந்தால் நாம் தைரியமாக இருக்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். யாருக்கெல்லாம் health இன்சூரன்ஸ் சரியாக இருக்கும், எது நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு சூட் ஆகும், எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் இது வரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் கீழே உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Number 10, Manipal health insurance. இவங்க வந்து கிரிட்டிக்கல் இல்னஸ் கவரேஜ் மற்றும் டாப் அப் பாலிசிக்கு ஃபேமஸ். மணிப்பால் health இன்சூரன்ஸுடைய பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். 97.5% claim settlement ratio, critical illness plus global emergency coverage இருக்குது. சூப்பர் டாப் அப் பிளான்ஸ் அவைலபிளாக இருக்குது. Wellness discount for healthy life style, daily hospital cash கிடைக்கும். 8500+ ஹாஸ்பிட்டல்ஸ். யாருடைய யூசர்னு பார்த்தோம் அப்படின்னா frequent flyers, people with medical history, இவங்க வந்து இதில் வந்து யூஸ் பண்ணலாம். இதில் என்ன வந்து குறைவு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா some plans have co payment. சில பிளானில் வந்து கோபே இருக்குது. இதில் என்ன விசேஷம்னா ideal for high risk customer. High risk கஸ்டமருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் கேஸ், ஒரே பேஸ் பிளான் போதாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு மணிப்பால் சிக்மாவுடைய டாப் அப் பர்ஃபெக்டாக இருக்கும். Number 9, Reliance general insurance. Low cost policies தேடுறவங்களுக்கு இது பெஸ்ட் ஃபிட்டாக இருக்கும். ரிலையன்ஸ் ஜென்ரல் இன்சூரன்ஸுடைய பெனிஃபிட் பார்க்கலாம். 97% கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ கொடுக்குறாங்க. Low premium policies, WhatsApp claim tracking, COVID-19 coverage still included, no claim bonus, 8600+ hospitals. இதோட யூசர்ஸ் வந்து பட்ஜெட் மற்றும் கான்சியஸ் யூசர்ஸ். இதில் என்ன குறைவுனா கஸ்டமர் சப்போர்ட் வந்து ஆவரேஜாக இருக்கும். இல்லைன்னா விசேஷம்னா best for entry level buyers, suitable for first time buyers, students, freelancers.
Number 8, ICICI Lombard Health Insurance. இவங்க வந்து AI based claim processing system வச்சுருக்காங்க. அதனால் நம்முடைய கிளைம் வந்து வெயிட் பண்ண வேண்டிய நேரம் குறையும். இதில் என்ன திறன்கள் பார்த்தோம் அப்படின்னா 98.3 கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ கொடுக்குறாங்க. Fast AI based claim process, daily hospital cash plus wellness app. மேலும் இதில் வந்து cancer care, OPD consultation and rehab, free health risk assessment, 7500+ hospitals, real user, corporate users, ICICI plan HR மூலமாக ஆப்ட் பண்ணுறாங்க. சீம்லெஸ் இன்டகிரேஷன் உடன் கிடைக்கிது. Number 7, Tata AIG health insurance. இந்த நிறுவனத்தோட ஹைலைட் குளோபல் கவரேஜ். வெளிநாடுகளில் ஆக்சிடென்ட் ஆனாலும் கவரேஜ் கிடைக்கும். இதில் வந்து திறன்கள் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா 97% claim settlement ratio, global coverage, emergency treatment abroad, critical illness rider, preventive health care benefits, high sum assured options, 10,000க்கு plus network hospitals. இதோட யூசர் வந்து என்ஆர்ஐஸ், ஃப்ரீக்வெண்ட் ட்ராவலர்ஸ். இல்லைன்னா குறைகள் பார்த்தோம் அப்படின்னா plan are modular, more feature, more cost. இதில் வந்து ஃபியூச்சர்ஸும் அதிகமாக இருக்கும், காஸ்ட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. விசேஷம் என்னென்னா suitable for international coverage seekers, best for NRI, business travellers, global employees. Number 6, Bajaj Allianz General Insurance. Family centric policies அதிகமாக இருக்கும். Maternity plus new born baby கவரில் பலர் வந்து இதை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதோட திறன்கள் வந்து 98.5 claim settlement ratio, maternity cover, new born baby cover, ambulance plus organ donor expense included, life time renewal plus wellness discounts, pre மற்றும் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் கவர். 6500க்கு மேலும் நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இதோட பயனாளிகள் பார்த்தோம்னா new married couples, young families. குறைவுகள் வந்து ப்ரீமியம் வந்து மாட்ரேட்டாக இருக்கும். விசேஷம் எப்படின்னா ஃபேமிலி சென்ட்ரிக் health பிளான் வந்து இதை எடுத்துக்கலாம். Target audience newly married couples, families with kids.
Aditya Birla Health Insurance.
health returns என்று சொல்லி கேஷ்பேக் மாதிரி ரிவார்டு தரும் சிஸ்டம் வச்சுருக்காங்க. இதோட திறன்கள் 98.1% கிளைம் செட்டில்மெண்ட் ரேஷியோ கொடுக்குறாங்க. Health returns, fitness based cashback, chronic care management, coverage for AYUSH, Ayurveda, homeopathy extra, OPD consultation benefits, 10,000+ network hospital இருக்குது. பயனாளர்கள் ஃபிட்னஸ் லவ்வர்ஸ், டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ். இது என்ன குறைன்னு பார்த்தோம் அப்படின்னா கேஷ்லெஸ் அப்ரூவல் சில நேரம் ஸ்லோவாக இருக்கு. விசேஷம் life style based reward system. உதாரணத்துக்கு நீங்கள் தினமும் 8000 ஸ்டெப் நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 வரைக்கும் கேஷ்பேக் கிடைக்கும். Number 4, care health insurance Religare. இந்த நிறுவனம் அஃபோர்டபுள் பிளான் கொடுக்கும். அதனால் லோ இன்கம் ஃபேமிலிஸ்க்கு இது சூப்பர் சாய்ஸ். திறன்கள் 99.2% claim settlement ratio, affordable premiums, pre existing illness coverage from second year, annual health checkup free, life long renewability, 9000+ hospitals. பயனாளர்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ். குறைவுகள் ரூம் ரெண்ட் லிமிட்டெட் சில பிளான்ஸில் இருக்கும். விசேஷம் suitable for yearly insurance buyers. யாருக்கு best? Middle class families, small towns. Number 3, Niva Bupa Max Bupa. Unlimited restoration, அதாவது நம்ம சம் இன்சூர்ட் முடிந்தாலும் மீண்டும் ரீசெட் ஆகும். திறன்கள் 98.5% claim settlement ratio, unlimited reassure, life time reset of sum insured, no room rent capping, direct claim process, no TPA, quick claim approval, 8000+ hospital tie-ups. பயனாளர்கள் ஒர்க்கிங் கப்புள்ஸ், ஸ்மால் ஃபேமிலிஸ். இது என்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா first year waiting period for many disease. விசேஷம் cashless facility under 30 minute in many cases. Use case, நீங்கள் 10 லட்சம் பிளான் எடுத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் டைம், அதாவது 10 லட்சம் கவரேஜ் கிடைக்கும். Ideal for joint family. Number 2, HDFC Ergo health insurance. Digital India விருப்பமாக இருக்கவங்களுக்கு இது பெஸ்ட்டு. கிளைம்ஸ் ஆனால் 24 ஹவர்ஸில் வந்து நமக்கு ப்ரோசஸ் ஆகும்.
இதோட திறன்கள்: 99.6% claim settlement ratio, digital documentation, no paper work, restore benefit, sum insured மீண்டும் ரீசெட் ஆகும், டெய்லி ஹாஸ்பிட்டல் கேஷ் பெனிஃபிட், 12,000 plus hospitals, no paper work, mobile app இருந்தால் போதும். பயனாளர்கள் ஐடி எம்ப்ளாயீஸ், சேலரி ப்ரொஃபஷனல்ஸ். குறைவு: ஆட் ஆன் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும். விசேஷம்: best for tech savvy crowd. யாருக்கு சிறந்தது? IT employees, work from home crowd, smart urban youth. Number 1, Star Health and Allied Insurance. இந்த நிறுவனம் stand alone health insurance company மட்டும்தான் கொடுக்குது. அதனால் health இன்சூரன்ஸ் மேலே 100% ஃபோக்கஸ் இருக்கும். டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு, சீனியர் சிட்டிசன்ஸ் மற்றும் சவுத் இந்தியன் யூசர் இவங்களுக்கு ரொம்ப popular. 99.1 claim settlement ratio, plans for diabetes, cancer, senior citizens, no TPA, direct claim approval, no medical checkup up to 50 years. 50 வயதுக்கு வரை மெடிக்கல் செக்கப் கிடையாது. இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ஹாஸ்பிட்டல் நெட்வொர்க், 14,000 plus hospitals இருக்குது. பயனாளர்கள் senior citizens, diabetes, family with elders. குறைவுகள்: ப்ரீமியம் கொஞ்சம் அதிகம், பட் பெனிஃபிட் அதிகம். விசேஷம்: சவுத் இந்தியாவில் ஸ்ட்ராங்கஸ்ட் பிராண்ட் வேல்யூ. உதாரணம், அந்த தாத்தா வயசு 67, டயபெட்டிஸ் இருந்தாலும் Star Health senior citizen red carpet plan எடுத்தார். ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ் கூட கவர் ஆகும். நண்பர்களே, இந்த லிஸ்டில் எது இந்தியாவில் நம்பர் 1 health இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு சரியாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு கம்பெனியும் தனித்தன்மை கொண்டது. எது உங்கள் லைஃபுக்கு ஏற்றதோ அது உங்களுக்கு பெஸ்ட் health இன்சூரன்ஸ். எல்ஐசி மாதிரியே health இன்சூரன்ஸும் ஒரு லாங் டேர்ம் ப்ரொடெக்ஷன். வாங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தேவைகளை அனலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த இன்சூரன்ஸ் தேவையோ கீழே உள்ள எண்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்களுக்கு சரியான health இன்சூரன்ஸை எடுத்துத்தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்ஐசி health ஃபைனான்சியல் கண்டென்ட் தமிழில் தெரிஞ்சுக்க நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.